கர்நாடகா, கேரளாலெல்லாம் வந்து நீங்கள் தனித்து போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணிக்கு ஒரு ஓரளவு ஓட் பேங்கை வந்து கொஞ்சம் சிதைக்காதா?
ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணியில் பேசிட்டு இருக்கிறோம். இங்கே தமிழ்நாட்டில் எப்படி இந்தியா கூட்டணியில் திமுக கிட்ட பேசிட்டு இருக்கோமோ அது மாதிரி அங்கே காங்கிரஸ் கிட்ட பேசிட்டு இருக்கிறோம். அந்த பேச்சுவார்த்தை அடிப்படையில் ஒரு ஒரு சீட்டு கொடுத்தா கூட நிற்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்குது.
திமுகவுடன் தொடர்ந்து கூட்டணி பேச்சுவார்த்தையில் வந்து ஈடுபட்டு வர்றீங்க. ஆனால் ஏன் அந்த இழுபறி நீடிச்சுக்கிட்டே இருக்கு? இதற்கு என்னதான் காரணம்?
இப்போ நாங்கள் கேட்குறோம், ரெண்டு தொகுதி இருந்து நம்ம நம்ம போட்டிட்டோம், ஜெயிச்சோம், அதனால ஒன்று வேணும்னு நம்ம கேட்குறோம். எங்களுக்கு ரெண்டு கொடுத்தீங்க, ஏற்கனவே திருமாவுக்கு ரெண்டு தான் கொடுத்தீங்க, அப்போ எங்க அவருக்கு ஒன்று கொடுத்தா எங்களுக்கு ஒன்று கொடுங்கன்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்பாங்க. இப்படி பல கேள்விகளை பல சிக்கல்களை உள்ளடக்குனது தான் இழுபறிக்கு காரணமாக இருந்துகிட்டு இருக்கு. ஆனாலும் முதல்ல எங்களுடைய மாநாட்டிலே சொல்லியிருக்கிறாரு, அம்பேத்கரும் பெரியாரும் எப்படி ஒரு கொள்கை ரீதியாக பிரிக்கப்பட முடியாத ஒரு தலைவர்களோ அது மாதிரி தான் இப்போ திமுகவும் விசிகாவும் பிரிக்கப்பட முடியாத ஒரு கொள்கை ரீதியான கட்சி. நானும் திரும்பவும் அப்படிதாங்கிற மாதிரி ஒரு இதை பதிவு பண்ணியிருக்கிறாரு.
இப்போ மூணு சீட்டு திமுக தரப்பிலிருந்து தரப்படலை, ரெண்டு தான் அப்படிங்கிற ரீதியில் சொல்லும்போது விசிகாவின் அடுத்த கட்ட திட்டம் தான் என்ன? இப்போ கன்சிராம் அவர்கள் இந்தியா முழுக்கம் நன்கு அறியப்பட்ட ஒரு தேசிய தலைவராக பார்க்கப்பட்டார். ஸோ அந்த ஒரு இடத்துக்கு வந்து நகர்றாரா திரும்ப?
நகராரான்னு இல்லை, அவர் இருக்கிறார். நீங்கள் கன்சிராம கூட கம்பேர் பண்ணுறதை விட எனக்கு உடன்பாடு இல்லை. புரட்சியாளர் அம்பேத்கரை மட்டும்தான் அவரோட இணைக்க முடியும். அதில் ஒரு சின்ன சேஞ்ச், சின்ன ஒரு மாற்றம் எப்படின்னா, தொடர்ந்து எங்கே பாதிப்பு நடந்தாலும் அதை உடனடியாக தட்டி கேட்கிற ஒரு தலைவராக இருக்கிறதுனால அவங்களால ஈர்க்கப்படுறாரு. இந்த மூன்று மாநிலங்கள், நாலு மாநிலங்கள், தமிழ்நாட்டை சேர்த்து அந்த அஞ்சு மாநிலங்களை தென் மாநிலங்கள் தான் நம்ம பேசிட்டு இருக்கிறீங்க. வட மாநிலங்கள் இருந்து கூட பீகார், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற அங்கே உள்ள மக்கள் கூட நேராக டெல்லியில் போய்
cube tamil வணக்கம். நான் உங்கள் சங்கீத்மன். இது நையப்படை நிகழ்ச்சி. நமது சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மத்திய சென்னை மேலிட தேர்தல் பொறுப்பாளர் மதிப்பிற்குரிய திரு chelladurai அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
நேற்று உங்களுடைய கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து பிரஸ் மீட்டில் ஒரு விஷயத்தை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களை வந்து vck சார்பில் வந்து நாங்கள் போட்டியிடுறோம், தனித்து களம் காண்கிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. ஆந்திராவில் மட்டும் இந்தியா கூட்டணியில் போட்டியிடுவதற்கான ஒரு பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு. அது தொகுதி பங்கீடு முடிஞ்சோன்னா அதை நாங்கள் அறிவிப்போம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. இப்போ தமிழ்நாட்டிலையும் திமுக கூட தொடர்ந்து கூட்டணி பேச்சுவார்த்தை வந்து ஈடுபட்டு இருக்கீங்க. விசிகாவின் அடுத்த கட்ட திட்டம் என்ன?
இல்லை, அதாவது வந்து அடுத்த கட்ட திட்டம்னா தேசிய அரசியல் நோக்கி நகர்றதா, ஒரு தேசிய தலைவராக தன்னை நிலைநிறுத்துறதா அப்படிங்கிற அர்த்தத்தில் நீங்கள் கேட்குறதா நான் புரிஞ்சுக்கிட்டு சொல்கிறேன். அப்படி ஒரு திட்டமிடுதல் வந்து தலைவர்கிட்ட இல்லை. விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வந்து அதை பிளான் பண்ணி காய் நகர்த்தி அண்டை மாநிலங்களில் போய் கட்சியை வளர்க்கல.
தமிழ்நாட்டு அரசியலில் நம்ம வந்து முன்னெடுத்து முன்னணி அரசியல் கட்சியை நம்ம வந்து செயல்பட்டுருக்கிறோம். ஆனால் தலைவரோட தொடர்ந்து அந்த முப்பத்தி ரெண்டு கால அரசியல் வாழ்க்கை வந்து ஒரு கொள்கை கோட்பாடில் தொய்வு இல்லாமல் சமரசம் இல்லாமல் பயணம் பண்ணுற அந்த செயல்பாடு பக்கத்து மாநிலங்களில் அவரோட அந்த செயல்பாடு அவங்க அவங்களால ஈர்க்கப்படுது. அவங்களுடைய தேவைகள் அடிப்படையில் அந்த விளிம்பு நிலை மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நமக்கான தலைவர் அது அவர் தான், திருமாதான் அப்படிங்கிற தேவையின் அடிப்படையில் அவங்க வந்து இவர் அணுகுறாங்க. ஆந்திராவாக இருக்கட்டும், கேரளாவாக இருக்கட்டும், அது தெலுங்கானாவாக இருக்கட்டும், கர்நாடகாவாக இருக்கட்டும், அவங்க அணுகுறாங்க. அந்த அடிப்படையில் மெல்ல மெல்ல அவங்களா சேர்ந்து அந்த கட்சி வளர வளர ஒரே நாளில் வளரல. இப்போ அங்கே வந்து நாங்கள் அந்த அமைப்பை உருவா உருவாக்கியிருக்கிறோம். அதுக்கான பொறுப்பாளர் நியமனம் பண்ணியிருக்கிறோம். அங்கே போய் ஆர்ப்பாட்டங்கள் பண்ணியிருக்கிறோம். அங்கே போய் பேரணிகள் நடத்தியிருக்கிறோம். கட்சி இப்போ வலுவாக அங்கே வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. இந்த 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 காலகட்டத்தில் அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் கண்டஸ்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அங்கே அங்கே உள்ள நிர்வாகிகள்லாம் சொல்கிறாங்க. அவங்களுடைய அந்த விருப்பத்தை அறிஞ்சு ஒரு ம கலந்து ஆலோசனை கூட்டம் ஒன்று நடந்துச்சு சமீபத்தில். அது முடிச்சதுக்கப்புறம் தான் அவர் பேசுகிறார், தலைவர் பேசுகிறாரு. ஸோ இவரோட செயல்பாடுகள் இப்படி இருக்கும்போது அகில இந்திய அளவில் மற்ற தலைவர்கள் ஒரு விளிம்புநிலை மக்களுக்கான ஒரு லீடர்ஷிப் என்னவா இருக்குது, ஒரு பொது தலைவராக யார் இருக்கிறா அப்படின்னு பார்க்குறப்ப ஏற்கனவே இருந்த ஒரு ராம்விலாஸ் பாஸ்வானாக இருக்கட்டும், ராம்தாஸ் அத்வாலேவாக இருக்கட்டும், இந்த அம்மா மாயாவதியாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் அப்படியே நீர்த்து போயிட்டாங்க. ஒரு ஆளுங்கட்சியாக வரும்போது அவங்க சமரசமாகி ஆளுங்கட்சியில் அங்கம் வகிக்கிறாங்க. இல்லைன்னா தன்னோட செயல்பாடுகளை வந்து இந்த வீரியத்தை குறைச்சிக்கிறாங்க. இப்போ நாம் எங்களுடைய விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் எப்போவுமே தேர்தலினுடைய வெற்றியை கணக்கு பண்ணி, இல்லை அந்த அதில் என்ன கிடைக்குது, இந்த எம்பி எத்தனை எம்பி ஆகிடலாம், எத்தனை எம்எல்ஏக்கள் ஆகிடலாம், அது கட்சியை வலுப்படுத்துறதுக்கு அதை அதை ஒரு அளவுகோலாக வைக்காமல் தொடர்ந்து மக்கள் மன்றத்தில் ஆர்ப்பாட்டமாக இருக்கட்டும், போராட்டமாக இருக்கட்டும், அது மக்கள் மன்றத்தில் வைக்கிற கோரிக்கையாக இருக்கட்டும், இல்லை சட்டமன்றத்தில் வைக்கிற கோரிக்கை கோரிக்கையாக இருக்கட்டும், நாடாளுமன்றத்தில் அவர் பேசுகிற அந்த விஷயங்களாக இருக்கட்டும், ஒரு ஒரு தேசிய பார்வையாக இருக்கிறதுனால தொடர்ந்து எங்கே பாதிப்பு நடந்தாலும் அதை உடனடியாக தட்டி கேட்குற ஒரு தலைவராக இருக்கிறதுனால அவர்களால் அவர்களால் அவர் வந்து அவங்களால ஈர்க்கப்படுறாரு தலைவர். அவங்களோட தேவையான அடிப்படையில் இன்னும் உங்களுக்கு இந்த மூன்று மாநிலங்கள், நாலு மாநிலங்கள், இந்த தமிழ்நாட்டை சேர்த்து அந்த அஞ்சு மாநிலங்களை தென் மாநிலங்கள் தான் நம்ம பேசிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் வட மாநிலங்கள்லேருந்து கூட பீகார், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற அங்கே உள்ள மக்கள் கூட நேராக டெல்லியில் போய் நீங்கள் எங்களுக்கு எங்களுக்கு வந்து உங்களுடைய கட்சியினுடைய கிளை இங்கே ஆரம்பிக்கணும், நாங்கள் விரும்புகிறோம், உங்கள் உங்களை விரும்புகிறோம், கட்சியை விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பேசுகிறத ரொம்ப காலமாக நடந்துக்கிட்டு இருக்குது. பட் எங்களால் அதை வந்து செயல்படுத்த முடியாததான் தாமதமாயிட்டு இருக்குது. இப்போ ஒரு தேசிய தலைவராக இல்லை தேசிய ஆளுமையாக தேசிய கட்சியாக வளர்வதற்கான திட்டமிடுதல் எங்கிட்ட இல்லை. ஆனால் தேவை இருக்குது, மக்களுக்கான தேவை இருக்குது. அந்த அடிப்படையில் அந்த நகர்வுகள் நடந்துக்கிட்டு இருக்குது. தலைவரை அவங்க இழுத்துட்டு போகிறாங்க, தேசிய அரசியலுக்கு அவங்க இழுத்துட்டு போகிறாங்க. தவிர்க்க முடியாத விஷயமா இருக்குது. அந்த அதை அதெல்லாம் உணர்ந்துக்கிட்டு அந்த மக்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கிட்டு அவங்களுடைய அந்த தே தேவையின் அடிப்படையில் செயல்பட்ட விஷயம் தான் இதுவே தவிர கட்சியை வளர்க்கணும் இல்லை ஓட் பேங்கை இது பண்ணணுங்கிற அந்த நோக்கத்தில் குறுகிய அப்படிலாம் நம்ம நினைக்கிறது இல்லை. அப்படி இருந்தால் நம்ம வந்து அந்த ஒவ்வொரு தேர்தலையும் மற்ற கட்சிகள் வந்து இந்த தேர்தலில் வெற்றி வாய்ப்பு யாருக்கு யாருக்கிட்ட இருக்குது, நம்ம கூடுதல் சீட்டு யார்கிட்ட வாங்கலாம், இல்லை பணம் யார்கிட்ட ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்ககிட்ட பணம் வாங்கலாங்கிறதெல்லாம் வந்து தேர்தல் நேரத்தில் பேரம் பேசி அரசியல் பண்ணுற அரசியல் கட்சியை பார்க்குறோம், தலைவர்களை பார்க்குறோம். அந்த மாதிரியான ஒரு விமர்சனத்துக்கு ஆளாகாமல் இருக்கிறதும், கொண்ட கொள்கையில் கோட்பாட்டில் மாறாமல் இருக்கிறதும், தொடர்ந்து மக்களுக்கான அந்த களத்தில் என்ன போராடுற குணம் தான் இதை நோக்கி நகர்த்திக்கிட்டு இருக்குது. இது வந்து ஒரு ஆரம்ப காலம் தான். நீங்கள் அஞ்சு மாநிலங்களை தாண்டி இன்னும் பெருவாரியான மாநிலங்களில் விடுதலை சிறுத்தைகள் வந்து கால் பதிக்கும், வளர்ந்து வரும். நிச்சயமாக ஒரு தேசிய தலைவராக புரட்சியாளர் அம்பேத்கருக்கு அப்புறம் ஒரு அகில இந்திய ஆளுமையாக, உலகமே திரும்பி பார்க்குற இன்டர்நேஷ்னல் ஆளுமையாக, தேசிய ஆளுமையை தாண்டி உலக ஆளுமையாக வந்து அவர் மாறுவார் அப்படிங்கிற இதுதான் யதார்த்தம்.
ஆனால் இந்தியா கூட்டணியில் தான் வந்து vck வந்து அங்கம் வகிக்குது மத்தியில். ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெலுங்கானா, கர்நாடகா, கேரளாலெல்லாம் வந்து நீங்கள் தனித்து போட்டிடுவோம் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணிக்கு ஒரு ஓரளவு ஓட் பேங்கை வந்து கொஞ்சம் சிதைக்காதா? ஸோ உங்களுக்குன்னு ஓரளவு ஒரு ஊரில் ஒரு ஒரு நூறு ஓட்டு இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த நூறு ஓட்டு எல்லாமே வந்து டோட்டலாக இந்தியா கூட்டணிக்கு வராமல் டோட்டலாக உங்கள் கட்சிக்கு வரும்போது அது வந்து ஓட்டை வந்து சிதைவு தானே படுத்தும்.
இது ஒரு ஆரம்பகால அரசியல், அந்த அந்த ஆரம்பகால கட்டத்தில் இருக்கிற ஒரு கட்சியாக தான் அந்தந்த மாநிலங்களில் இப்போ நம்ம நம்ம இருக்கிறோம். அது வந்து ஒரு வெற்றியை தீர்மானிக்கிற இடத்துல இல்லை வெற்றி பெறுவோங்கிற இடத்துல வந்து இன்னும் அந்த அதை நோக்கி நகர்ற இடத்துல அந்த இடத்துல இன்னும் விடுதலை சிறுத்தைகள் வந்து அங்கே தன்னை முத்திரை பதிக்கிற இடத்துல இல்லை. ஆனால் அந்த அந்த குறிப்பிட்ட பாதிக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு ரெப்ரசன்டேஷன் என்ன இருக்குது, அவங்களோட மனநிலை என்ன இருக்குங்கிறத புரிய வைக்க வேண்டிய ஒரு கட்டாயமான அந்த மாநில மக்களுக்கு இல்லை மாநில தலைமைக்கு மாநில அரசியலுக்கு தெரியப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறதுனால இப்போ நம்ம அப்படி பேசுகிறோம். அதுலேயே வந்து குறிப்பாக பார்த்தா நம்ம ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணியில் பேசிகிட்டு இருக்கிறோம். இங்கே தமிழ்நாட்டில் எப்படி இந்தியா கூட்டணியில் திமுக கிட்ட பேசிகிட்டு இருக்கோமோ அது மாதிரி அங்கே காங்கிரஸ் கிட்ட பேசிகிட்டு இருக்கிறோம். அந்த பேச்சுவார்த்தை அடிப்படையில் ஒரு ஒரு சீட்டு கொடுத்தா கூட நிற்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்குது. இப்போ அது அந்த மாதிரி ஒரு எதிர் அரசியலை இங்கே ஒரு பேச்சு அங்கே ஒரு பேச்சு அந்த மாதிரி அரசியல் நம்ம பண்ணலை. எங்களோட அந்த நாங்கள் வாங்குகிற வாக்கு வந்து இந்தியா கூட்டணியை வந்து வெற்றியை பாதிக்கிற அளவுக்கான ஒரு சூழ்நிலை இருக்காது.
இல்லை, இப்போ ஓவைசி மீது நிறைய குற்றச்சாட்டுகள்லாம் முன் வச்சுட்டே வர்றாங்க. என்ன அப்படின்னா இவர் வந்து பாஜகவின் பி டீம் அப்படின்னு சொல்லிட்டு பீகாரில் வந்து அவர் தனித்து களம் கண்டு ஒரு ஒரு எண்ணிக்கையிலான ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வந்து பெற்றார். இன்னும் சில மாநிலங்களில் வந்து அவருக்குன்னு அவருக்குன்னு ஒரு கட்சி எம்எல்ஏ அவருக்குன்னு ஒரு கட்சி எம்எல்ஏக்களை வந்து பெறாரு. ஸோ அப்படி பார்க்கும்போது ஓவைசி மீதான ஒரு விமர்சனம் வந்து திருமாவின் மீதும் பக்கம் திரும்பினால் என்ன செய்ய போகிறது vck?
இல்லை, வராது. அது ஓவைசி வந்து அவரோட அரசியல் வேறு, அவருடைய கோட்பாடு வேறு. திருமாவோட பார்வை அந்த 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 மாதிரி இருக்காது. அதுக்கு தமிழகமே உதாரணம். இப்போ தமிழ்நாட்டில் இப்போ நடந்திருக்கிற இப்போ நடந்திருக்கிற பேரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா திருமா எந்த பக்கம் வருவார், ஏன்னா வெற்றியை தீர்மானிக்கிற இடத்துல அவர் இருக்கிறார் அப்படிங்கிற காரணத்தினால அவர் வந்து விலை பேசுகிறதோ இல்லை அதிக சீட்டு தரங்கிற மாதிரியான பேச்சு பேசுகிறதோ வந்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனாலும் உங்களை மாதிரி செய்தியாளர் கேட்குற கேள்வியில் அவர் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துகிறார். திமுக கூட்டணியில் இன்னும் தொகுதி முடிவாகலை, ஆனாலும் அதிமுக கூட்டணிக்கு நாங்கள் போக மாட்டோம், எங்களை அழைச்ச அந்த முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களுக்கு நன்றி. கொள்கை கொள்கையும் கோட்பாடையும் விட்டுட்டு நாங்கள் வந்து கூட்டணிக்காக இல்லை வெற்றிக்காக தொகுதியோட எண்ணிக்கைக்காக நாங்கள் தடம் புரண்டு போகிறவங்க இல்லை அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக ஊடக வாயிலாகவே வந்து பதிவு பண்ணுற ஒரு திருமாவை நீங்கள் பார்க்குறீங்க. யாரும் உங்களை வெளிப்படைத்தன்மையாக பேச மாட்டாங்க. வெளியில் வந்து அமைதியாக இருப்பாங்க, உள்ளுக்குள்ளே பேசுவாங்க. அது ஒரு பேர வலிமையை வலுப்படுத்தும். ஆனால் திமுகவுக்கு நாங்கள் வந்து அது அவங்க கூட தான் இருப்போம், அவங்க கூட தான் பயணம் பண்ணி நாங்கள் சொல்கிற காலகட்டம் திமுக கூட நாங்கள் உடன்படிக்கை ஏற்படுத்தலை. இப்போ தொகுதி வந்து இழுபறியாக இருக்குது. நாங்கள் கொஞ்சம் கேட்டுட்டு இருக்கிறோம், அவங்க வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க, நம்ம உடன்படிக்கை இல்லை இல்லாமல் இருக்குது. அது கொடுப்பாங்களா கொடுப்பலையாங்கிற மாதிரி ஆயிரம் ஆயிரம் பேர் ஆயிரம் விதமாக பேசிகிட்டு இருக்கிற காலகட்டத்தில் ஒரு விஷயத்தை அவர் தெளிவுபடுத்துறாரு. கொள்கையும் கோட்பாடையும் ஒரு காலத்தையும் விட்டு கொடுக்காதவர் தான் திருமா விசிகாங்கிறத தெளிவுபடுத்தி தான் ஓப்பனாக பேசுகிறாரு. வெளிப்படைத்தன்மை உள்ளவர். அதனால் நீங்கள் ஓவைசியோட திருமாவை இணைச்சி பேசுறது வந்து அது ஒரு புரிதலற்ற பார்வை, அப்படி நிச்சயமாக இருக்காது.
ஆனால் திமுகவுடன் தொடர்ந்து கூட்டணி பேச்சுவார்த்தையில் வந்து ஈடுபட்டு வர்றீங்க. ஆனால் ஏன் அந்த இழுபறி நீடிச்சுக்கிட்டே இருக்கு? இதற்கு என்னதான் காரணம்? ஏன்னா மா கம்யூனிஸ்டுகள் ரெண்டு பேருமே வந்து அவங்கவுங்க ரெண்டு ரெண்டு சீட்டை வாங்கிட்டு போயிட்டாங்க. கோமாதேகா ஒரு சீட்டு வாங்கிட்டாங்க, ஐயுஎம்எல் ஒரு சீட்டை வாங்கிட்டாங்க. ஸோ உங்களுக்கு என்னதான் பிரச்சனை அது?
இல்லை, மொத்தம் இருக்கிறது முப்பத்தொம்பது ப்ளஸ் ஒன்று நாற்பது தொகுதி தான். திமுக வாக்கு வங்கி அதிகமாக இருக்கிற ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கிற ஒரு கட்சி. அவங்க அவங்களுக்கான ஒரு தேவைகள் இருக்குது. நாம் ஒரு குறிப்பிட்ட இந்த அளவுக்கு நம்ம வந்து கட்சிக்கு நம்ம வந்து ஒதுக்கி ஆகணும் அப்படிங்கிற கட்சியினுடைய தேவையை, கட்சியினுடைய தொண்டர்களுடைய தேவையை, அவங்களுடைய நிர்வாகிகளுடைய தேவையை அவங்க மையப்படுத்தி தான் அடுத்த முடிவெடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் அவங்களுக்கு இருக்குது. அதை தாண்டி அவங்களோட அந்த கூட்டணியில் பயணம் பண்ணுறவங்கன்னு பார்த்தா கட்சியோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. அது போக இப்போ அடுத்து ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிற பிஜேபி பிஜேபிக்கு மாற்று நம்ம வந்து அடையாளம் காட்டப்படுற காங்கிரஸ் கட்சி இப்போ அந்த கூட்டணியில் இருக்குது. அவங்க ஒரு தொகுதியை கேட்குறாங்க. ஒரு நேஷனல் பார்ட்டியாக இருக்கிற கம்யூனிஸ்ட் அங்கே இருக்குது, அவங்களும் அதை விரும்புகிறாங்க. இப்போ நாங்கள் வளர்ந்து வந்த கட்சி, வளர்ச்சியை நிரூபித்த கட்சி, தமிழ்நாட்டில் வந்து விடுதலை சிறுத்தை கட்சி வந்து இரண்டாம் இடமா மூன்றாம் இடமான்னு பேசுகிற அளவுக்கு தொண்டர்கள் பலத்தை காட்டின கட்சி. இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது இருக்கிறது தானே நம்ம ஷேர் பண்ண முடியும். அந்த நெருக்கடி இருக்கு இல்லையா? இப்போ நாங்கள் கேட்குறோம், ரெண்டு தொகுதி வந்து நம்ம நம்ம போட்டிட்டோம், ஜெயித்தோம், அதனால் ஒன்று வேணும்னு நம்ம கேட்குறோம். அதை எங்கேருந்து கொடுக்குறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது ஒன்று. ரெண்டாவது, உங்களுக்கு கொடுத்தா ஏற்கனவே இருந்த அவங்களுக்கு என்ன கொடுக்குறது, அவங்க எக்ஸ்ட்ரா கேட்டால் என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு அடுத்த கேள்வி இருக்குது. இப்போ காங்கிரஸும் அதே மாதிரி அவங்க கேட்பாங்க, எங்களுக்கு ஒன்று ஒன்று எக்ஸ்ட்ரா தாங்கன்னு கேட்பாங்க. கம்யூனிஸ்டும் தருவாங்க, எங்களுக்கு ரெண்டு கொடுத்தீங்க, ஏற்கனவே திருமாவுக்கு ரெண்டு தான் கொடுத்தீங்க, அப்போ எங்க அவருக்கு ஒன்று கொடுத்தா எங்களுக்கு ஒன்று கொடுங்கன்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்பாங்க. இப்படி பல கேள்விகளை பல சிக்கல்களை உள்ளடக்குனது தான் அந்த இந்த இந்த இழுபறிக்கு காரணமாக இருந்துக்கிட்டு இருக்குது. ஆனாலும் இதில் இடம்பெற்றிருக்கிற கம்யூனிஸ்டுகளோ, இதில் இடம்பெற்றிருக்கிற மதிமுகவோ, விடுதலை சிறுத்தை கட்சியோ வந்து இந்த பேரத்தை பயன்படுத்தியோ இல்லை எண்ணிக்கையை பயன்படுத்தியோ மாற்று கருத்து பேசிக்கிட்டு இங்கே கிடைக்குதா இல்லை அங்கே கிடைக்குதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை இருந்து பேசுகிற யாருமே இல்லை. பேசுவாங்க, இழுபறி இருக்கும். அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அந்த கூட்டணியோட ஒப்பந்தம் வந்து சுமூகமாக கையெழுத்தாகும். அதில் மாற்றம் இல்லை. அதை தான் திரும்ப திரும்ப அவர் சொல்கிறாரு. நாங்கள் எங்களுக்குள்ள பேசிகிட்டு இருக்கிறோம், கேட்டிருக்கிறோம், ரெண்டு தனி தொகுதியும் ஒரு பொது தொகுதியும் கண்டிப்பாக வேணுங்கிறது நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். திரும்ப திரும்ப நாங்கள் கேட்போம் அப்படிங்கிறது நம்ம கேட்குறோம். ஏன்னா எங்களுக்குள்ள வலிமை, எங்களுடைய தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பு, கட்சி தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பு இதெல்லாம் இருக்கு இல்லையா? அப்போ அதெல்லாம் நாங்கள் உள்ளடக்கி அவங்களோட மனநிலையாக தான் அவர் பேசுகிறாரு. உயர்மட்ட குழுவை பேசிட்டு அவங்க வந்து திமுகவுக்கு அந்த கூட்டணி ஒப்பந்தத்துக்கு கையெழுத்து போட போகணுங்கிற நிலைமையில உயர்மட்ட குழு குழுவில் வந்து வலுவாக வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. கண்டிப்பாக மூணு தொகுதி நம்ம வாங்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை தலைவர்கிட்ட வைக்கிறாங்க. அதை மறுதளிக்க முடியாது. அதை அதை வந்து அவங்களுடைய கோரிக்கை வந்து கட்சி மக்களோட கட்சி தொண்டர்களோட கோரிக்கை. உயர்மட்ட குழுங்கிறது கட்சி தொண்டர்களோட கோரிக்கை, அதை மறுதளிக்க முடியாது. அதனால தான் இப்போ தலைவர் என்ன பண்ணுறாருன்னா, சரி அந்த அந்த தொகுதி உடன்பாடுக்காக போட்ட குழுக்கிட்ட பேசி பார்த்துட்டோம், அதுக்கு மேலே ஒரு பவர் இருக்கு இல்லையா, அந்த கட்சியினுடைய தலைவர் இருக்கிறார் இல்லையா, முதலமைச்சர் இருக்கிறார் இல்லையா, அவர்கிட்ட பேசி பார்ப்போம், கேட்டு பார்ப்போம் அப்படிங்கிறதுல இருக்கிறாரு. அவர்கிட்ட பேசுவார். ரெண்டு பேருக்கும் இடையில மிக நெருக்கமான உறவு இருக்குது. முதல்ல எங்களுடைய மாநாட்டிலே சொல்லியிருக்கிறாரு, அம்பேத்கரும் பெரியாரும் எப்படி ஒரு கொள்கை ரீதியாக பிரிக்கப்பட முடியாத ஒரு தலைவர்களோ அது மாதிரி தான் இப்போ திமுகவும் விசிகாவும் பிரிக்கப்பட முடியாத ஒரு கொள்கை ரீதியான கட்சி, நானும் திரும்பவும் அப்படிதாங்கிற மாதிரி ஒரு இதை பதிவு பண்ணியிருக்கிறாரு. அந்த அளவில் அவர் இது எங்களோட தலைவரை மதிப்பார். அது அந்த எங்களோட வலிமை அவருக்கு தெரியும். எங்களோட உறவு எப்போ எப்படிப்பட்ட தேவையான உறவுங்கிறதும் எவ்வளோ பலமான உறவுங்கிறதையும் எவ்வளவு உண்மையான உறவுங்கிறதையும் அவர் புரிஞ்சிருக்கிறாரு. அதனால் நல்ல பதிலும் தருவார், நல்ல விஷயம் நடக்கும், மூன்று தொகுதி கிடைக்கும்னு இன்ன வரைக்கும் நம்புகிறோம் நாங்கள். அதனால் ஒரு கூட்டணிகளை பிளவோ எதுவும் ஏற்படாது. இது வந்து எல்லா தேர்தல்லையும் ஒவ்வொரு தடவை கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கும்போதும் இது மாதிரி நெருக்கடி, இது மாதிரியான மன சோர்வு நடக்கிறது சகஜம்தான். அதெல்லாம் தாண்டி தாண்டி தான் எங்கள் தலைவர் வந்து ஒவ்வொரு படியாக ஏறி தான் மேலே வந்திருக்கிறாரு. இது உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஏன் இன்னைக்கு முடியல நாளைக்கு முடியலன்னு தோணலாம். எங்களுக்கோ தலைவருக்கோ வந்து அந்த மாதிரியெல்லாம் எந்த விஷயமும் இல்லை. சுமூகமான முடிவு ஏற்படும்.
இப்போ மூணு சீட்டு திமுக தரப்பிலிருந்து தரப்படலை, ரெண்டு தான் அப்படிங்கிற ரீதியில் சொல்லும்போது விசிகாவின் அடுத்த கட்ட திட்டம் தான் என்ன?
இல்லை விசிகாவோட அடுத்த கட்ட திட்டம் இல்லை வந்து தேர்தலில் வந்து இந்த என்ன முடிவெடுப்பார், கூட்டணி தொடர்பாக என்ன முடிவெடுப்பார், இல்லை தொகு தொகுதி எண்ணிக்கையின் அடிப்படையில் என்ன முடிவெடுப்பார் அப்படிங்கிறத நானோ எங்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் கூட சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. ஏன்னா சகல உரிமையும் அதுக்கான ஃபுல் ரைட்ஸையும் நாங்கள் தலைவர் கொடுத்துட்டோம். அவர் எந்த காலகட்டத்தில் எந்த முடிவு எடுத்தாலும் நாங்கள் அக்செப்ட் தான். விடுதலை சிறுத்தை கட்சி வந்து ஒரே இன்னைக்கு சொல்கிறது இல்லை, நான் அடிக்கடி சொல்கிற வார்த்தை தான். vck மூணு எழுத்து, திருமா மூணு எழுத்து, இதுதான் அது, அதுதான் இது, அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா இந்த கட்சிக்காக தன்னுடைய வாழ்க்கையை முழுசாக அர்ப்பணித்த ஒரு எங்கள் அண்ணன். அவர் முதல்ல தலைவரை தாண்டி எங்கள் அண்ணன், நாங்கள் வந்து கட்சி தொண்டர்கள் தாண்டி அவரோட தம்பிங்க நாங்கள். ஒட்டுமொத்தமாக சொல்கிறேன் நான், நான் என்னோட மனநிலை சொல்லல, ஒட்டுமொத்த விடுதலை சிறுத்தை கட்சியோட மனநிலை சொல்கிறேன் நான். ஒரே மனநிலை தான். அவர் ஒரு முடிவு எடுக்கிறார் அப்படின்னா அது சரியாக தான் இருக்கும். அன்றைய காலகட்டத்துக்கு அதுதான் சரியாக இருக்கும். அதை தாண்டி என்ன முடிவு எடுத்தாலும் மாற்றி முடிவு எடுத்தாலும் அது சரியாக தான் இருக்கும். எந்த முடிவு எடுத்தாலும் சரியாக தான் இருக்கும். அதனால் இதில் வந்து தொகுதி எண்ணிக்கையோ, எந்த தொகுதிங்கிறதோ, யார் வேட்பாளருங்கிறதோ இதை அறிவிக்கிற அதை வெளிப்படுத்துகிற ஒரே அதிகாரம் எங்களுடைய தலைவர் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு மட்டும்தான் உண்டு.
இப்போ கன்சிராம் அவர்கள் இந்தியா முழுக்கம் நன்கு அறியப்பட்ட ஒரு தேசிய தலைவராக பார்க்கப்பட்டார். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது ஸோ அந்த ஒரு இடத்துக்கு வந்து நகர்றாரா திரும்ப?
நகராரான்னு இல்லை, அவர் இருக்கிறார்.
கன்சிராம் வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமை, ஒரு நம்பகத்தன்மையான ஒரு தலைவர், மிகப்பெரிய ஒரு மக்கள் செல்வாக்குள்ள தலைவர், போற்றுதலுக்குரிய தலைவர். அந்த இடத்துக்கு தலைவர் நகர்றாராங்கிற இல்லை, இப்போ அப்படி தான் இருக்கிறார். இன்னும் தாண்டுவார். நீங்கள் கன்சிராம கூட கம்பேர் பண்ணுறதை விட எனக்கு உடன்பாடு இல்லை. புரட்சியாளர் அம்பேத்கரை மட்டும்தான் அவரோட இணைக்க முடியும். எப்படி வந்து அதில் ஒரு சின்ன சேஞ்ச், சின்ன ஒரு மாற்றம் எப்படின்னா, டாக்டர் அம்பேத்கர் வந்து ஒரு ஒரு ஆளுந்தரப்பா இல்லை ஒரு மாநில முதல்வரா அந்த அதிகார சுவையை வந்து அவர் வந்து அனுபவிக்கலை, அந்த இடத்துக்கு போகலை அவர். ஆனால் அதில் மாறுபடுவார். தன்னுடைய வாழ்நாளில் நிச்சயமாக ஒரு மாநிலத்தை வந்து ஆள்ற இடத்துக்கு, ஒரு இந்தியா வழிகாட்டுற இடத்துக்கு, இந்திய தலைமையை வழிகா முடிவெடுக்கிற இடத்துக்கு கண்டிப்பாக நகருவார். இப்போவே அவர் கன்சிராமை விட சிறப்பான இடத்துல தான் இருக்கிறார். இன்னும் வெகுவாக வளர்ந்து, இன்னும் குறிப்பாக வட மாநிலங்கள்லேயும் அவரோட வந்து அவருடைய தேவையை புரிஞ்சுக்கிட்டு அந்த தலைமையை ஏற்றுக்கிட்டு அந்த வளர்ச்சி வரும்போது அவருக்கு இன்னும் நாலு வயசு இருக்குது, அதுக்கான காலகட்டம் இருக்குது. எப்போவுமே தலைவர் வந்து ஒரு நாளில் வளர்ந்த தலைவர் இல்லை, தொடர்ச்சியாக களத்தில் நிற்கிற தலைவர், அது சமரசம் இல்லாத தலைவர். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் ஒவ்வொரு மாநிலங்களில் உள்ள அந்த மக்களும் சேர்ந்து நமக்கான தலைவர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் தான் பொதுவான தலைவராக இருக்கிறாரு, எல்லோருக்குமான தலைவராக இருக்கிறாரு ஏற்றுக்கிட்டு தான் அன்றைக்கி வந்து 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 வளர்ந்து நிற்கிறாங்க. இன்னும் காலங்கள் மாறும்போது அடுத்த அடுத்த ஐந்தாண்டுகள் வரும்போது அந்த ஐந்தாண்டுகள் இந்த இளைஞர்கள்லாம் இன்னும் புதுசான வாக்கு வங்கிகள்லாம் அதிகமாகும். எங்களுடைய வாக்கு வங்கிகள் மிகச்சிறப்பான அளவு வளரும். அப்படி வளரும் பொழுது தனிப்பட்ட ஒரு ஒரு தலைவராக பார்க்கும்போது கம்பேரபிள், அதாவது ஒப்பீடு செய்ய முடியாத அளவுக்கு மிக உயர்ந்த இடத்துல எழுச்சி தமிழர் டாக்டர் தொல் திருமாவளவன் இருப்பாருங்கிறதையும், அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான தலைவர் அப்படின்னு சொல்லும்போது ஒப்பீடு செய்யக்கூடிய ஒரே தகுதி உள்ள தலைவராக புரட்சியாளர் அம்பேத்கர் மட்டுமே இருப்பார் அப்படிங்கிறது தான் எங்களோட பார்வை.
இந்த முறையும் பானை சின்னம் நிச்சயமாக கிடைக்கும்னு எதிர்பார்க்குறீங்களா? எப்படி?
ஆமாம், ஏன்னா போன தடவை நாங்கள் கொஞ்சம் காலதாமதம். எங்களோட சின்ன வந்து வேட்பாளர் அறிவித்து நாங்கள் வந்து தொகுதியெல்லாம் அறிவித்து வேட்பாளர் நாங்கள் சொல்லிட்டு முதல் ரவுண்டு போயிட்டோம். அப்போ வந்து எல்லாருமே சின்னமெல்லாம் வரைஞ்சிட்டாங்க, பெரிய பெரிய சின்னமெல்லாம் வரைஞ்சிட்டாங்க. ஆனால் எங்கள்கிட்ட அங்கே வேட்பாளருக்கும் சின்ன வரைகிறதுக்கான இடத்துல பெரிய கேப் இருக்கும். அப்படி தான் நாங்கள் இருந்தோம். அப்புறம் பா பானை சின்னம் வரும்போது அந்த பானை சின்னத்தை வந்து எங்கள் தலைவர் வாட்ஸ்அப்பில் அப்படி போட்டு இதுதான் நமது சின்னம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு போஸ்டர் போட்டார். அப்படியே வைரல் ஆச்சு அந்த இது. எங்கே திரும்பினாலும் பானை பானை, ஆ Facebookல, ட்விட்டரில் இப்போ இன்னும் அதை விட அதிகமாக வளர்ந்து கிடக்குது. அதை தாண்டி இளைஞர்கள் பட்டாளம் வந்து பட்டாளம் வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் சமூக ஊடகங்களில் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தொண்டர்கள் வந்து தன்னார்வமாகவே நிறைய பேர் இணைஞ்சிருக்கிறாங்க. ஒரு ஸ்ட்ரக்சர் வச்சு, கட்டமைப்பு வச்சு, அதில் அவங்களுக்கு ஒரு பே பண்ணி அது ஒரு சிஸ்டம் வச்சு அவங்கள இயக்கிற அந்த மாதிரியான இல்லைன்னா கூட தன்னார்வமாகவே எங்களுடைய இதெல்லாம் வந்து ரீச் ஆகிறது பார்த்தீங்கன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவாக இருக்கட்டும், இல்லை மற்ற யூடியூப்பாக இருக்கட்டும், அவங்கள தாண்டி எங்களோட முகநூல், வாட்ஸ்அப், ட்விட்டர் இந்த இதில் இப்போ நாங்கள் வேகமாக செயல்படுறதுனால எங்கள் தம்பிங்களே வந்து அதை வேறு மாதிரி கொண்டு போயிடுவாங்க. அப்படிப்பட்ட நிலைமையில இந்த தடவை உறுதியாக பானை சின்னம் கிடைக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். அதை தாண்டி மற்ற மாநிலங்களே அது பொது சின்னமாக கிடைச்சிது அப்படின்னா எங்களோட வாக்கு வங்கி நிரூபிக்கப்படும். நான் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக, குறிப்பாக தேசிய கட்சியாக நாங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அங்கீகார அதான் சொல்லியிருக்காரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து விடுதலை சிறுத்தைகளின் அங்கீகாரமான ஆண்டு, அங்கீகாரத்துக்குரிய ஆண்டுன்னு சொல்லியிருக்கிறாரு. அது நடக்குங்கிறத நாங்கள் நம்புகிறோம்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களோடு மிக்க நன்றி சார்.
நன்றி.